இந்த இடத்துல நம்ம அரசியல் பண்ண விரும்பல. ஏன்னா அரசியல் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் பதினாறு நாள் நாங்கள் பேசாம நான் வெளில இருந்தோம். ஒரு உண்மைக்கு ஒரு வேல்யூ இருக்குடா. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேராவது இருக்கணும், ஒருத்தர் கூட இல்லை. எட்டே முக்கா எட்டரை எயிட் நைன் ஓ கிளாக் போட்டிருக்காங்க போல இருக்கு. இங்கே நைன் போட்டாங்க, அங்கே டுவெல்னு போட்டாங்க. இதுதான் இஷ்யூ. இப்போ என்ன ஆயிடுச்சு, இதனால லேட்டாக வந்து இது இங்கே போட்டிருக்காங்க பண்ணி இதை ஒன்றை வச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். அவர் வெளியில வந்து பஸ் மேல ஏறி கை காமிச்சு இங்க நான் பேசக்கூடாது, இங்க நான் ரோட் ஷோ பண்ணக்கூடாது, தயவுசெய்து மன்னிச்சிருங்க, அடுத்த வாட்டி நான் வருவேன் கண்டிப்பா, கொஞ்சம் பொறுங்கன்னு அவர் செய்களையே காட்டுறாரு. வீடியோ இருக்கு, ஆதாரம் இருக்கு, என்னால ப்ரூவ் பண்ண முடியும்.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
ஒரு ட்விட்டரை பார்த்து லேட்டா வந்ததுன்னு சொல்றீங்கல்ல, ஒரு பரப்புரைக்கு முன்னாடியும் ஒரு ஒரு மாநாடுக்கு முன்னாடியும் பொதுச் செயலாளர் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடுறாருல, பெண்கள் வர வேண்டாம், முதியவர்கள் வர வேண்டாம், குழந்தைகள் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம் சொல்றாங்கல்ல. அப்ப அங்க காவல்துறை என்ன பண்ணும்? ஏமா வரக்கூடாது சொல்லியிருக்காங்கல்ல, நீ ஏமா வர போ. அப்ப பெண்களை பார்த்து நீங்க கிளம்புங்க கிளம்புங்க, இங்க நிக்காதீங்க, எல்லாம் போங்க, உங்க நிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் அதுல ஒரு ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் கூட்ட நெரிசல் கம்மியா இருக்குமா? இப்போ ரெண்டு மாநாடு நடத்தியிருக்கோம், விக்கிரவாண்டிலையும் மதுரையிலையும். அது ஒரு குறிப்பிட்ட இடம், அந்த இடம் என் கண்ட்ரோல்ல இருக்கு, எங்க கண்ட்ரோல்ல இருக்கு, என்ன நடந்தாலும் அதுக்கு நாங்க பொறுப்பு. இது ரோடு சார், பப்ளிக் சார், ஒரு எழுத்து வீடு இருக்கு சார். அந்த வீட்டுக்குள்ள நீ மாடியில் நிக்கிறவன டே அந்த பால்கனி நிக்காத இறங்குன்னு தான் சொல்ல முடியும். அவனை போய் புடிச்சு புடிச்சு கையை பிடிச்சா இறங்க முடியும்? இல்ல அவன் வீட்டுக்குள்ள போக முடியுமா? ட்ரெஸ் பாசிங் அப்பெல்லாம் பண்ண முடியாது நீங்க நினைச்ச மாதிரி. அதனால தான் காவல்துறையிடம் போய் இதை கேட்கிறோம். இதே பெரம்பலூர்ல இதே தான் நினைச்சு அங்க இருக்கிற எஸ்பி ஃபோன் பண்ணியிருக்காருல, சார் இங்க பேச வேண்டாம் சார், சூழ்நிலை சரியில்லை, வேற மாதிரி இருக்கு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, கூட்டத்தில் ரொம்ப இதுவா இருக்கு, தயவுசெய்து இங்க பேச கேன்சல் பண்ணிட்டு போனாரா போலியா? மறுநாள் அத்தனை பேர் எவ்வளவு வசப்பாண்டாங்க பெரம்பலூர் மக்கள் தெரியுமா? Vijay நான் எவ்வளவு பேர் திட்டி போட்டாங்க தெரியுமா? இந்த ஜென்மத்தில் இந்த மனுஷன் நான் ஓட்டு போட மாட்டேன், எவ்வளவு நேரம் நின்னும் அப்படின்னு பொம்பளைங்கெல்லாம் கோவத்துல கத்திச்சு. ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்துட்டு போனா என்ன? அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டு போட்டாரா இல்லையா? CBI என்கொயரியில Vijay இருப்பார், அவரையும் கேள்விகள் கேட்பார், அவரும் பதில் சொல்லி ஆகணும். அப்ப எல்லா உண்மைகளும் வரும்ன்ற.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
கரூர் துயர சம்பவம், அதுக்கு பிறகு பல விஷயங்கள் நடந்ததை பார்த்தோம். எஸ்ஐடி போட்டிருந்தாங்க, பின்பு CBI வழக்காயிடுச்சு. நாம் இன்னும் தவெக தரப்புல இன்னும் பெ இன்னும் அவங்க தரப்பு வாதங்களை இன்னும் பெருசாக வெளியில் வந்து யாரும் பேசலை அப்படிங்கிற பார்வை இருக்குது. இருந்தாலும் நான் உங்ககிட்ட முதல்ல கேட்டேன், கரூரில் ஒரு பக்கம் சதின்னு சொல்கிறாங்க, விபத்துன்னு சொல்கிறாங்க, காமேஷ் அவர்களுடைய பார்வை என்ன?
இல்லை, ஒரு மூன்று நாள் நாங்கள் அங்கே போய் இருந்தோம். அவங்களோட நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு குறையாமல் half an hour twenty to thirty minutes ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லார் கூடயும் பேசிட்டு தான் வந்தோம். ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்று ரெண்டு குடும்பங்கள் மட்டும் பார்க்க முடியல. ஏன்னா திண்டுக்கல் மட்டும் ஒரு குடும்பம் போல், மற்றபடி ஒரு குடும்பம் வர வேண்டான்ட்டாங்க, அவங்க ரொம்ப இதில் இருக்காங்க. மற்றபடி எல்லாரையும் ஆல்மோஸ்ட் பார்த்துட்டோம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கதை, இந்த விருமாண்டி மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கதை சொல்கிறாங்க. நம்ம நியாயமாக போய் பேசுவோம், நம்ம யாரையும் வந்து குத்தம் குறை சொல்ல, நம்ம உண்மையை பேசுகிற கேரக்டர் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கதை சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அதில் என்ன நானுமெஸ்ஸாக நான் பார்த்த அந்த மொத்தம் முப்பத்தாறு குடும்பங்கள் இல்லை பார்த்த ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, யாருமே விஜயனாவை குறை சொல்ல, புரியுதா?
ம்.
அது மட்டும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக எனக்கு இருந்துச்சு நிஜமாவே. அப்போ தான் நான் உணர்ந்தேன், ஒரு உண்மைக்கு ஒரு வேல்யூ இருக்குடா அப்படின்ட்டுன்னு. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேராவது இருக்கணும், ஒருத்தர் கூட இல்லை. ஆனால் சில பேர் சில பேரை சொன்னாங்க, சில குடும்பங்கள் எனக்கு வந்து இந்த டவுட் இருக்குது, நான் யாரையும் குறிப்பிட்டு விரும்பவில்லை.
ம்.
ஏன்னா அதை இப்போ என்ன ஆகிட்டுனா, இப்போ நான் சொன்னேன் அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி நம்ம தவெக சப்போர்ட்டராக இருக்கிறதுனால, ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறதுனால நம்மளை உடனே இதில் கட்டம் கட்டுருவாங்க. அதனால தான் நான் பேர் கூட சொல்ல விரும்பல.
ம்.
சொன்னது என்ன அங்கே உண்மையாக நடந்துச்சு அதுதான் நான் இங்கே மனசார சொல்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல நம்ம அரசியல் பண்ண விரும்பலை.
ம்.
ஏன்னா அரசியல் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் பதினாறு நாள் நாங்கள் பேசாமல் நான் வெளில இருந்தோம். பே இதில் பேசக்கூடாது, இதை முடிச்சுட்டு அவங்கள போய் பார்த்துட்டு வந்தால் நம்ம பேசணும், அது வரைக்கும் நேர்காணல் வரக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு நாங்கள் யார்கிட்டையுமே பேசாமல் வந்து அதான் ஃபஸ்ட் பாயிண்ட்.
ம். ம்.
இன்னொன்று என்னென்னா, அவங்கக்கிட்ட நான் க பார்த்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே பணத்தை தாண்டி அவங்க கேட்குறது நீதி. எங்களுக்கு எதனால் செத்தாங்க,
ம்.
எப்படி ஏன் செத்தாங்க, இது செத்ததுக்கான காரணம் என்ன, இந்த நீதி எங்களுக்கு வேணும். இதை தான் அவங்க மெயினாக வைக்கிற பாயிண்ட்டை நான் பார்க்குறேன்.
ம். இப்போ நீங்கள் கரூர் போயிருக்கீங்க, அந்த மக்கள்லாம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அங்கே நடந்த விஷயம் தான் என்ன?
இருபத்தஞ்சாந்தேதி அன்றைக்கி, இதனால் சொல்லியிருக்கேன், பட் திருப்பி நான் சொல்கிறேன், இருபத்தஞ்சாந்தேதி அன்றைக்கி ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க.
ம்.
அதாவது வந்து பத்தாயிரம் பேருக்கு மிகாமல் இந்த மாதிரி கரூருக்கு பரப்புரைக்கு வர போகிறாங்க. நம்ம என்னெல்லாம் அந்த ஃபார்மாலிட்டிஸ் போட்டுட்டு நாங்கள் லைட் ஹவுஸ் கிட்ட ஒரு இடம் பார்த்துருக்கோம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி கொண்ட ஒரு இடம். அந்த இடத்துல எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க, ஒரு அறுபதாயிரம் பேர் கொள்ளளவு உள்ள இடம். ஆனால் பத்தாயிரத்து மிகாமல் சொல்கிறாங்க, இந்த இடத்துல அறுபதாயிரம் பேர் வரத்துக்கு கூட அந்த கெப்பாசிட்டி இருக்குது, அதை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
ஆனால் காவல்துறை அதை வந்து அப்ரூவல் பண்ணல அந்த இடத்த. சரியா? மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி அன்று இவங்க காவல்துறை சொன்ன இடம் இந்த வேலுச்சாமிபுரம், இந்த இடம் சொல்கிறாங்க. இந்த இடத்த தான் கேட்குற மாதிரி ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க திருப்பி. அதுதான் அப்ரூவல் ஆகுது. அது அது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, இப்போ காவல்துறை சொல்லுது இல்லையா, நீங்கள் கேட்டீங்க அந்த இடத்த நான் கொடுத்தேன்னு சொல்லுது இல்லையா. ஆக்சுவலாக நாங்களும் கட்சி நடத்துகிறோம், எங் நாங்களும் நிறையா போராட்டங்கள் கேட்டிருக்கோம், பண்ணியிருக்கோம். எங்கேயுமே காவல்துறை நம்ம கேட்ட இடத்த கொடுக்காது.
இப்போது இது உண்மையறியும் கண்டறியும் குழுவில் போனவங்களா இருக்கட்டும், அல்லது ஆரம்பத்திலையும் பேசப்படுறதா இருக்கட்டும், இந்த விபத்து நடந்ததுக்கு முதன்மை காரணமாக Vijay அவர்களுடைய தாமதம் தான் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. Vijay அவர்களுடைய தாமதத்துக்கு என்ன காரணம்?
அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போது Vijay சார் வந்து இத்தனை வருஷத்தில் நீங்கள் போய் எந்த சினிமா அவர் தொழிலில் தொழிலில் நீங்கள் பாருங்கள், அவர் லே அவரால் லேட்டு, அவரால் இது தடைப்பட்டுச்சு, படப்பிடிப்பு தடைப்பட்டுச்சு, அவரால் பிரச்சனை.
ம். ம். ம்.
ஒரு சினிமா ஒரு ஒருத்தர் கூட அவர் சொல்ல முடியாது. அதனால தான் அவரை வந்து அப்படி பார்ப்பாங்க, the man with timing and punctual. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இன்னும் பார்த்தா மற்ற அஞ்சு பரப்புரை இருக்குல்ல, அதுக்கு தான் லேட் ஆச்சு. லேட்டுக்கு காரணம் என்னென்னா அவரால் இல்லை, அந்த ப்ராசஸிங் அங்கே வந்துட்டார் டைமுக்கு. ஆனால் வர வேண்டிய இடத்துக்கு கூட்டத்து நெரிசல்னாலும் இதுதான் லேட் ஆச்சு. உண்மையிலேயே மூணுலேருந்து பத்து கொடுத்தது பர்மிஷன் கரூரில், ஓகேவா? அந்த மூணுலேருந்து பத்து பர்மிஷன் ஏழரை மணிக்கு வர்றாரு. அவர் கரூருக்கு பர்ஃபெக்ட் டைமிங்கில் வந்தார். குடு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல் நாள் பர்மிஷன் நான் சொன்னேன்ல, அந்த லைட் ஹவுஸ்க்கு ஒரு கேட்டு ஒன்று பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்ன பிளான்னு என்னென்னா அஞ்சு மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றது Vijay சார் சொல்லியிருக்கார் போல. Vijay நான் சொல்லியிருக்காரா இல்லைன்னா அவங்க தலை என்ன முடிவு அதான் இருந்திருக்கணும், Vijay நான் சொல்லியிருக்கணும். ஏன்னா இருட்டாச்சுன்னா லைட் கட் ஆகுது, கரண்ட்டு போகுது, தேவையில்லாத பிரச்சனைகள் வருது. அது என்னன்னு தெரில. தவெக Vijay நான் பேசும்போது தான் லைட் கட் ஆகிட்டே இருக்குது, அது ஏன் தெரிய மாட்டேங்குது. ஆனால் மி மின்சாரம் வந்து தடைப்படாமல் இருபத்தி நாலு மணி இருக்க மிகையுள்ள இல்லை மின்சாரம் மிகையுள்ள மாவட்டம் தான் தமிழ்நாடுன்ற பேர். பட் அவர் கட் ஆகுதுன்னும் போது பொழுதோட முடிச்சிருவோம், நாலஞ்சு மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டு அமுச்சிருவோம் எல்லாரையும், நாலு மணிக்கு மேலே வேண்டாம் அப்படின்ற பிளானில் தான் இவங்க இன்னும் மு ப்ரேயராக பண்ணிக்கிறாங்க. அந்த மூணை ரெண்டாக்குறாங்க, எல்லாமே கொண்டு வராங்க, வெளிச்சத்துலேயே முடிக்கணும், கரண்ட் பிரச்சனை வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போது இங்கே முதல் நாள் கொடுப்போம், இங்கே ஒம்பது மணி பத்து மணி வச்சுக்கோங்க. அங்கே மூணுலேருந்து பத்து கொடுக்கும்போது என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் கேட்டது சொல்கிறேன். இப்போது இங்கே ஒம்பது மணி மேக்ஸிமம் முடிஞ்சிச்சு, பத்து கூட வச்சுக்கிங்களேன், முடிச்சிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நாமக்கல்லேருந்து கரூர் ஒன் ஹவர், பத்துலன்னா பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு மணி நேரம் இருக்குது. அப்போ அவர் அஞ்சு மணி நேரம் அவரை பஸ்ஸில் வச்சுக்கிட்டு கரூர் பார்டருக்குள்ளே மூணு மணிக்கு மேலே தான் பிரச்சாரம் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி அலௌடு கிடையாது கரூரில் பண்ணுறதுக்கு, போலீஸ் கொடுத்துற பர்மிஷன் அதுதான், அதை மீறி பண்ணவும் முடியாது. ஸோ அப்போ அவர் பார்டரில் உட்காந்துருந்தார் வச்சுக்கிங்க, என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ என்ன நடக்குது, இதை ஒரு டூ ஹவர்ஸ் ப்ரேயர் பண்ணுறாங்க, அம்போஸ் பண்ணுறாங்க. அந்த பத் ஒம்பது மணி அப்படின்னு வரதை பிரச்சாரம் பண்ண வேண்டியதை பத்து மணினே வச்சுக்கோங்களேன், அதை அப்போ ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்பி பத்து மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி பண்ணுறாரு. அது பன்னெண்டு மணிக்கு போயிடுச்சு. இந்த பன்னெண்டு மணி அப்படின்றது, ஸோ அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக ரெண்டு மணிக்கு போயிட்டு மூணு மணிக்கு உள்ளே போயிடுவோம், ஒரு நாலு மணிக்கு முடிச்சுட்டு மேக்ஸிமம் போயிடலாம் வெளியில் அப்படின்றது தான் பிளான். ஆனால் இங்கே எல்லாமே என்ன ஆகுது, லேட் ஆகிட்டே போகுது. இப்போ என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்லணும்னா, முதல் நாள் ஒரு பர்மிஷன் கேட்டாங்கன்னு சொன்னல, பத்தாயிரம் ஒரு ஒரு இடம் கொடுத்துன்னு கேட்டாங்க. அப்போ கொடுக்கும்போது, ஏன்னா இங்கே நாமக்கல்ல பத்து மணிக்கு கிடச்சிருச்சு பர்மிஷன் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. ஜென்ரலாக ஒரு கட்சி என்ன பண்ணுவாங்க, ஒன் ஹவர் பிஃபோராக சொல்லுவாங்க. பத்து மணினா ஒரு எட்டு மணி ஒம்பது மணின்னு சொல்லிடுவாங்க, ஒரு ஒன் ஹவர் பிஃபோர். அதுதான் நடந்துச்சு. அங்கே வரும்போது பன்னெண்டு மணிக்கு கழிஞ்சிரும். ஏன்னா இங்கே ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சா பத்துக்கு முடிஞ்சிடும். அங்கே ஒரு மணிக்கு வந்து முடிச்சிடுவார், மூணு மணிக்கு கிளம்பிடுவார் என்ன அப்படின்ற அந்த பாயிண்டில் அவங்க ஒரு ஒன் ஹவர் பிஃபோராக போட்டு போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, இது லேட் ஆகுதுன்னு தள்ளுறாங்க. ஒரே ஒரு நெக்லிஜென்ஸ், இது நெக்லிஜென்ஸ் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். முதல் நாள் என்ன பண்ணிட்டாங்க அவங்க, இந்த பர்மிஷன் இப்படி தான் வரப்போகுதுன்னு பிளான் பண்ணிட்டு ட்விட்டரில் என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள அதிகாரப்பூர்வ ட்விட்டரில் பன்னெண்டு மணின்னு போட்டாங்க. இங்கே எட்டரை மணின்னு போட்டாங்க, எட்டரை முக்கால் எட்டரை எயிட் நைன் ஓ கிளாக் போட்டிருக்காங்க போல இருக்குது. இங்கே நைன் போட்டாங்க, அங்கே டுவெல்னு போட்டாங்க.
இதுதான் இஷ்யூ. இப்போ என்ன ஆயிடுச்சு, இதனால லேட்டாக வந்த இது இங்கே போட்டிருக்காங்க பண்ணி இதை ஒன்றை வச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். அது போட்டது மக்களுக்கு வரத்துக்காக ஒரு அதிகாரப்பூர்வமாக அவங்களுக்கு சொல்லணும், அதுக்காக சொன்னது, சரியா? ஆனால் இந்த ட்விட்டரில் போட்ட டே டைமிங்கை வச்சுக்கிட்டு தான் முதலமைச்சர் வரைக்கும் இதை பேசிகிட்டு இருக்காரு, லேட்டாக வந்தாங்க லேட்டாக வந்தாங்கன்னு. உங்கள் பாயிண்ட்டுக்கே நான் வரேன், ரைட்டுங்க. அப்படி தான் தமிழக அரசு நடக்குமா? ஒரு ட்விட்டரை பார்த்து தான் நீங்கள் தமிழ் அரசு நடப்பீங்களா?
இல்லை இல்லை, ட்விட்டர் அரசு சொல்கிறாங்க அப்படின்றது இருந்தாலும் மக்கள் கூடினவங்க இருக்காங்களே, இங்கே பிறந்தது மக்கள் பன்னெண்டு மணிக்கு Vijay அவர்கள் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் காலைல பதினோரு மணிலேருந்து கூடியிருக்கிறாங்க.
ஆ ஆ ம்
அங்கேயே வந்து இன்னைக்குள்ள ஒரு வீடியோ ஒன்று வைரலாக சுற்றிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து தவெக நிர்வாகிகள் ஒரு சொல்கிறாங்க, மூணு மணிக்கெல்லாம் தலைவர் வந்துருவாங்க, பரப்புரைக்கு வந்துருவாங்க, வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மூன்று மணி அப்படின்னு வச்சிருந்தா கூட இந்த தாமதத்துக்கு யாருக்கு பொறுப்பு?
இல்லை சார், இந்த அதுதான் சொல்ல வரேன். இப்போது நீங்கள் லைவ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த லைவ்ல என்ன நடந்துச்சு தெரியுமா?
ம்
அவர் முடிச்சுட்டு கிளம்பும்போது ஒரு மணி அங்கேருந்து நாமக்கல்லேருந்து அவர் மூணு மணிக்கு வந்திருக்கலாம் உள்ள, அப்போ கூட வந்திருக்கலாம், ஒன்றரை மணிக்கு முடிச்சுட்டு மூணு வந்திருக்கலாம். ஆனால் வழி நெடுகளையும் அவரை போக விடாமல் நிறுத்தியிருக்காங்க. அதை நீங்கள் தயவுசெய்து பார்க்கணும்.
ம்
ரெண்டாவது, வண்டியோட ஸ்பீடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டு எயிட்டி போகலாம்.
ம் ம்
இதை நான் இப்போ ரிவீல் பண்ணுறேன். ஆனால் அவங்க போனது வெறும் ஃபிஃப்டிக்குள்ளே தான். ஏன்னா வண்டியை பின் தொடர்ந்து கொண்டே வருகிறார்கள். நம்ம ஃபாஸ்ட்டாக போனால் அது தேவையில்லாமல் அவங்களுக்கு ரிஸ்க்கு, பசங்களுக்கு. எவ்வளோ நீங்கள் வீடியோஸ் பாருங்கள், தயவுசெய்து போ, நிற்காத, வராத, பக்கத்தில் வராத, போ, ஓகே ஓகே நன்றி சொல்கிறாரு. அப்போ கூட வராரு. அப்போ ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட் பஸ் தான் ஓட்டுது அங்கே, அதுக்கு மேலே ஓடலை.
ம் ம்
இது ஒரு பாயிண்ட். இதை தாண்டி வரும் வழி நெடுகிலையும் சார் ஊர்க்காரங்க நிறுத்துறாங்க சார்.
ம் ம்
என்ன சார் பண்ண சொல் ப பதின ஒரு ஒரு வீடியோ நான் பார்த்தேன், பதினஞ்சு நிமிஷமாக ஒரு வண்டியை உள்ளேருந்து அளவே பண்ணல, சுற்றி போட்டாங்க.
ம்
ஊரை சுற்றி போட்டு சுற்றி போட்டாங்கடான்னு சொல்லுவாங்க தெரியுமா ஊருக்குள்ள.
ம் சரி.
அந்த மாதிரி இருங்க, அந்த ஹைவேஸில் மக்களை சுற்றி போட்டாங்க, ரெண்டு பக்கமும் நிற்கிது. அவர் வெளியில வந்து பஸ் மேலே ஏறி கை காமிச்சு, இங்கே நான் பேசக்கூடாது, இங்கே நான் ரோட் ஷோ பண்ணக்கூடாது, தயவுசெய்து மன்னிச்சிருங்க, அடுத்த வாட்டி நான் வருவேன் கண்டிப்பாக, கொஞ்சம் பொறுங்கன்னு அவர் செய்களையே காட்டுறாரு.
ம்
வீடியோ இருக்கு, ஆதாரம் இருக்கு, என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். லைவ் வீடியோ சேனலில் வந்த லைவ் வீடியோ.
ம்
அவர் பஸ் மேலே ஏறி கை காமிச்சு வணக்கம் வச்சு நான் இங்கே பேசக்கூடாது சொல்றாரு, இங்கே நான் பேசக்கூடாது, அங்கே தான் பேசணும், நான் அடுத்த வாட்டி வரேன், ப்ளீஸ் நகருங்க நகருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் தலைவான்னு கத்திட்டு அத்தனை பேர் நகர்றான். அதுக்கப்புறம் தான் அவரால் போக முடியுது. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் நடக்குது. இதுதான் பிரச்சனை அங்கே.
ம்
அவர் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, க திருச்சியும் எடுத்துங்க, அதே மாதிரி ரோட் ஷோ முடிச்சுட்டு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அவர் முடிச்சுட்டு போகும்போது மணி மூன்றரை, அங்கேருந்து அரியலூர் வராரு. எத்தனை மணிக்கு வந்து சேர்ந்தார்? எட்டரை மணிக்கு வந்து சேர்ந்தார். ஒரு ஒரு கிராமத்துலையும் நிற்க வச்சு அந்த பஸ்ஸுக்கு பூசணிக்காய் உடைச்சு தேங்காய் உடைச்சு இப்படி பண்ணுறாங்க.
சரி, ஸோ நீங்கள் தாமதத்துக்கான ரீசன் நீங்கள் சொல்கிறீங்க, ரைட்டு. இப்போ குறிப்பாக இதில் வந்து அந்த கூட்ட நெரிசல்ங்கிறது இங்கே பிரதானமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அங்கே கூட்டம் வந்து மூணு மணிக்கு வர திட்டமிடுறீங்க, ஏழரை மணிக்கு Vijay அவர்கள் வராங்க. இதெல்லாம் இருந்தாலும் அங்கே அங்கே கூடியிருக்கிற மக்களுக்கு தண்ணியோ உணவோ இந்த போதுமான ஏற்பாடுகளை தவெக செய்யாதது ஒரு பெரிய இந்த இன்சிடென்ட்டுக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுது என்ன?
வரேன் பிரதர், அதுக்கும் நான் சொல்கிறேன் என்ன ரீசன்றது சொல்கிறேன். முதல்ல மூணுன்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல.
ம்
ஒரு நெக்லிஜென்ஸில் டைமிங் மாற்றி போட்டிருந்தா அப்பவும் கூட்டம் வந்திருக்கும், அப்பவும் நின்று இருப்பாங்க, நடந்திருக்கும். இதை விட்டுருவோம், நான் திருப்பி திருப்பி இதை பேச விரும்பலை.
ம் ம்
பத்தாயிரம் பேர் சொல்லிட்டோம் எங்கள் கணக்கு. ஆனால் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வாட்டர் பாட்டில் நம்ம சப்ளை பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுங்க, நான் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே கொடுத்துட்டாங்க, வந்தால் எல்லாருக்கும் தான் எடுத்துக்கோ எடுத்துக்கோன்ட்டுன்னு. எதிர்பார்க்கல இன்னும் கூட்டம் இவ்வளோ ஏறும் அப்படின்ட்டுன்னு, டைம் இவ்வளோ லேட் ஆகணும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா வர வழியில் ஒன் ஹவரில் அங்கே கிளம்புறதா இங்கே வந்துடுவாங்க. இங்கே என்னென்னா இங்கே பரப்புரை ஆரம்பிக்கும் போது அங்கே ரெடி ஆகிட்டு இருப்பாங்க, அடுத்த கட்ட வேலைகள் போயிட்டு இருக்கும். இதுக்கு ஒரு டீம் இருக்குது, அதுக்கு ஒரு டீம் இருக்குது, போயிட்டு இருக்கும். இதெல்லாமே எந்த எந்த கட்சியிலையாவது ஒரு பொதுச் செயலாளர், எந்த கட்சியிலையாவது ஒரு பொதுச் செயலாளர் பார்த்துருக்கீங்களா? ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு பரப்புரை தான், மாநாடு கூட இல்லை, ஒரு பத்து நிமிஷம் பரப்புரைக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி போய் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அதை ஆய்வு செஞ்சு அதை எப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எல்லாம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? கட்சியோட ரெண்டாம் கட்ட அடுத்த தலைவர் சார் அவர். செயற்குழுவிலேயே ஆதவ் ப்ரோ சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு செயற்குழு ஆதவ் ப்ரோ? எங்கள் தலைவரை நாங்கள் காப்பாற்றிப்போம், பிரச்சனை எல்லாம் பார்த்துப்போம், ஆனால் மிகப்பெரிய கூட்டம் வரும், மக்களை நீங்கள் காப்பாற்றுவீங்களா தமிழரசு, அதை பார்த்துங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன், ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்டடி பண்ணிட்டு தான் வரோம். வீட்லேயே உட்காந்துருக்கிறாரு பனையூர் பனையாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறீங்கல்ல, இதெல்லாம் நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். தடக்குன்னா உயிர் சேதம் அளவுக்கு சொல்ல, ஒரு கூட்ட நெரிசல் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு இது ஒரு பிரச்சனையாக உட்காரும், இவரை கொண்டு போயிட்டு கொண்டு வருது. ஏன்னா இது சார் தாவேக்காவோட ஒரே பிரச்சனை இவ்வளோதான் சார், வேறு எதுவுமே இல்லை பிரதர். அவரை வெளியில் கூப்பிட்டு போயிட்டு உள்ளே கூப்பிட்டு வரணும் ப்ரோ, முடியவே முடியல. என்ன இல்லாமலாம் குட்டிக்காரணம் போடுறோம், ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு பிரச்சனை வருது. எவ்வளோதான் இவங்களும் பண்ணுவாங்க, இப்போ எல்லாமே உட்காந்து பேசிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ பிளான்ஸு, எப்படி கணக்கு போட்டாலும் என்ன பண்ணாலும் எங்கேருந்தோ ஒருத்தன் வந்து நிற்கிறான், ஏதாவது ஒன்று நிற்க நடக்குது. அந்த கூட்டத்தின் நான் முடிச்சிடுறேன் இந்த இதில் நீங்கள் கேட்டது.
சரி, இப்போ நான் இன்னும் ஷார்ட்டடாக நான் கேட்குறேன்.
ஸோ அப்போ அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டில் கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற கடைகளையும் வாங்கி கொடுத்துருக்காங்க, பத்தலை.
ம்
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதான் ஒன்று.
ம்
ரெண்டாவது, ஒரு பரப்புரைக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறதுலாம் வாய்ப்பில்லை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு பாத்ரூம் இல்லை, அதுதான் சொல்ல வரேன், ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்துருக்காங்க ப்ரோ.
இல்லை, லேட் ஆகும்போது நம்ம கான்சியஸ்னஸ் ம்
முடிஞ்ச வரைக்கும் அங்கே இருக்கிறத கலெக்ட் பண்ணி, ஏன்னா யாருமே இவ்வளோ டீட்டெயில்டாக இன்றைக்கி நம்ம இவ்வளோ பேசுகிறோம், இதுக்கு முன்னாடி அஞ்சு பரப்புரை இப்படி கேட்கவே இல்லைல்ல.
ம்
இதே மாதிரி தானே டிலே ஆச்சு, இதே மாதிரி தானே போச்சு. ஒருவேளை கரூரில் இந்த துயர சம்பவம் நடக்கலை அப்படின்னா பேச்சே வேற மாதிரி போயிருந்திருக்கும், அடுத்த கட்டமாக நடந்திருக்கும் வேலூர், வேலூருக்கு அப்புறம் இந்த வாரம் நடக்க போகிற இது அப்படின்னு போயிருக்கும்.
ம் இல்லை, மற்ற இடங்கள்லயும் இறப்பா நடக்கல, இதெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்தது நடந்திருக்கு.
அது எல்லா இடத்துலையும் நடக்கும், எல்லா கட்சியிலுமே வரும். அது வந்து என்னன்னு அப்போது நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் ஒரு ட்விட்டரை பார்த்து லேட்டாக வந்ததுன்னு சொல்கிறீங்கல்ல, ஒரு பரப்புரைக்கு முன்னாடியும் ஒரு ஒரு மாநாடுக்கு முன்னாடியும் பொதுச் செயலாளர் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடுறாருல, பெண்கள் வர வேண்டாம், முதியவர்கள் வர வேண்டாம், குழந்தைகள் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம் சொல்கிறாங்கல்ல.
ம்
அப்போ இங்கே இப்போ நீங்கள் அதை மட்டும் குறை சொல்கிறீங்க, நாங்கள் பண்ண ஒரு சின்ன நெகிலிஜென்ஸுக்கு இப்படிப்பட்ட ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு.
ம்
அது ட்விட்டாவது எவனோ ட்விட்டு பண்ணியிருக்கான், ஓகே ஃபைன் இருக்கட்டும், அது நாங்கள் தவறுன்னு வச்சுப்போமே, நெக்லிஜென்ஸில் தவறு நடந்துச்சுன்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
இவ்வளோ பெரிய அதிகாரம் ஒரு ஒருத்தரையும் கொடுக்குறாங்களே, அப்போ அங்கே காவல்துறை என்ன பண்ணும்? ஏமா வரக்கூடாது சொல்லியிருக்காங்கல்ல, நீ ஏமா வர போ, அவர் மூணு மணிக்கு தானே வராரு, பதினோரு மணிலேயே மக்கள் நிற்கிறாங்கல்ல. அப்போ பெண்களை பார்த்து நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க, இங்கே நிற்காதீங்க, எல்லாம் போங்க, உங்க நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் அதில் ஒரு ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் கூட்ட நெரிசல் கம்மியாக இருக்குமா?
இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் நீங்கள் சொல்லுங்க.
போயிருப்பாங்களா? அப்போ நான் எல்லாத்துக்குமே நான் கேள்வி வைக்க முடியல.
இல்லை இல்லை நான் யதார்த்தமாக கேட்குறேன் யதார்த்தமாக கேட்குறேன். இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்து இப்படி விபத்து நடந்ததுக்கு அப்புறம் தாவேக்காவோடு இப்போ நீங்கள் தவெக சார்பாக பேசுனா இப்படி வைக்கிறீங்க. ஏற்கனவே இதே நம்ம ரெண்டு பேருக்கு இடையிலே ஒரு உரையாடல் போயிருக்கு. எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடி, எந்த கட்சிக்கும் இல்லாத ரெஸ்ட்ரிக்ஷன், எந்த கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு போடுறாங்க. தாவேக்காக்கு தான் போறாங்க, மக்களை சிந்திக்கிறதுக்கு வரது இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இன்னைக்கு இன்சிடென்ட் நடந்து நம்ம இந்த மாதிரி பேசுறோம். ஒருவேளை இதுக்கு முன்னாடி இது மாதிரி பேசியிருந்தா எங்களை மக்களை சந்திக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறீங்க, இதே தவெக சார்பு பேசுறவங்க பேசியிருப்பாங்களா இல்லையா?
அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் are for formalities. ஒரு பரப்புரை நடத்துறதுக்கு கொடுக்க வேண்டிய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு தெரியுமா? ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர்னு சொல்லி சொல்றாங்களே, இதெல்லாம் நீங்க கடைப்பிடிக்கணும் போகணும், அந்த பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த இடத்துல நாங்க வந்து அறிக்கை கொடுக்கறதே தமிழக வெற்றி கழகம் பொதுச் செயலாளர் Bussy Anand அண்ணன் கொடுக்குறாரு. என்னன்னு நீங்கெல்லாம் வராதீங்கன்ட்டுன்னு. இதுக்கும் அதுக்கும் நீங்க சொல்றதுக்கு சம்பந்தமே கிடையாது. இப்போ நாங்க பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, முதியோர்கள், குழந்தைகள் வராதீங்கன்னு நம்ம சொல்றோம், ஓகேவா? இப்போ போலீஸ்காரன் வந்து நீங்க பசங்களை துரத்தி விட்டு அடிச்சு ஓட்டினாலாவது ஒரு நாங்க வந்து கேட்கறதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. பெண்கள் வராங்க போங்க, கர்ப்பிணி பெண்கள் எத்தனை பேர் நின்றுட்டு இருந்தாங்க, குழந்தைகள் எவ்வளவு நின்றுச்சு, பத்து குழந்தை இறந்து போயிருக்குது, நீ கிளம்பு, நிற்க கூடாதுமா, போய் வீட்டில் பாரு போ அப்படின்னு துரத்தி விட்டா நம்ம கேள்வியே கேட்க மாட்டோமே. அப்ப என்ன சொல், ஏய் நீங்க தாயா போட்டிருக்கீங்க வரக்கூடாதுன்ட்டுன்னு, அப்புறம் எதுக்கு நீங்க வந்தா திட்டுறீங்க, அப்ப நாளைக்கு போடாதீங்க, ஊரை ஏமாத்துறீங்களா அப்படின்னு காவல்துறை கேட்டு போலாமே. சொல்றதே நாங்க தானே. இந்த மாதிரி அவங்களால கூட்ட நெரிசல் தாங்க முடியாது, நீங்க வராதீங்கன்னு சொல்றதே நாங்க தானே. இவ்வளோ எதுக்கு? Aadhav Arjuna பேசின ஒரு வீடியோ இருக்கு, அதுல ஒரு குழந்தை வந்து நிக்குது இதுல மாநாட்டுக்கும் போது.
நீங்க
ஆதவ் சொல்றாரு, தம்பி நாளைக்கெல்லாம் இங்க நீ வரக்கூடாது, டிவியில உட்காந்து பார்க்கணும் சரியா அப்படின்னு. இல்ல நான் Vijay அங்கிள் பார்க்க வருவேன், நோ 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 வரக்கூடாது அப்படின்ற அந்த வீடியோ இருக்கு, ஆதாரம் நான் காட். எனக்கு புரியல. கட்சி நிர்வாகிகள் என்னன்னா, என் கட்சியில இருக்கிற நிர்வாகி ஏதாவது ஒரு பிரச்சனை, அவன் ஏதாவது அடிச்சுக்கிட்டான், வெட்டிக்கிட்டான், குத்திக்கிட்டான்னா அதுக்கு நான் பொறுப்பெடுக்க முடியும். உங்க ரெண்டு பேர் நிர்வாகிகள், அதுவுமே காவல்துறை கிட்ட இருக்கு. Because it is in the public place. ஞாபகம் வச்சுங்க, கரெக்டா தயவு செய்து புரிஞ்சுங்க எல்லாரும். இப்போ ரெண்டு மாநாடு நடத்தியிருக்கோம், விக்கிரவாண்டிலையும் மதுரையிலையும். அது ஒரு குறிப்பிட்ட இடம், அந்த இடம் என் கண்ட்ரோல்ல இருக்கு, எங்க கண்ட்ரோல்ல இருக்கு. என்ன நடந்தாலும் அதுக்கு நாங்க பொறுப்பு. உள்ள எது நடந்தாலும் அதுக்கு தலைவர் பொறுப்பு, Bussy Anand பொறுப்பு, Vijay பொறுப்பு. எஸ், நாங்க ஏத்துக்கிறோம் என்ன நடந்துச்சுன்ட்டுன்னு. இது ரோடு சார், பப்ளிக் சார், ஒரு எழுத்து வீடு இருக்கு சார். அந்த வீட்டுக்குள்ள நீ மாடியில் நிக்கிறவன டேய் அந்த பால்கனி நிக்காத இறங்குன்னு தான் சொல்ல முடியும். அவனை போய் புடிச்சு புடிச்சு கையை பிடிச்சா இறங்க முடியும்? இல்ல அவன் வீட்டுக்குள்ள போக முடியுமா? ட்ரெஸ் பாசிங் அப்பெல்லாம் பண்ண முடியாது நீங்க நினைச்ச மாதிரி. அதனால தான் காவல்துறையிடம் போய் இதை கேட்கிறோம். எது காவல்துறை எதுக்கு கேட்கறது? இல்லைன்னா நீங்க எதுக்கு உங்க காவல்துறையே தேவையில்லையே, நானே பார்த்துட்டு நானே எல்லாம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேனே. ஆ இந்த ரோட்ல நில்லுங்கப்பா, பத்து நிமிஷம் பேசுங்கப்பா, டேய் எல்லாம் கண்ட்ரோல் இருங்கடா, எல்லா வீட்லயும் போய் நின்னுங்க, வேடிக்கை பாருங்க, பண்ணிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படிலாம் பண்ண முடியாது. Nobody has that rights. ஒரு காவல்துறைக்கு மட்டும்தான் அதிகாரம் கொடுத்துருக்கான் அடிக்கிறதுக்கோ. இப்ப நான் இருக்கேன் சார், என்னால உங்களை அடிக்க முடியுமா? காவல்துறை உங்களை அடிச்சு ஒரு கேள்வி கேட்கணும்னா கேட்க முடியும்.
இல்ல இல்ல சார், ரொம்ப இல்ல நீங்க ஒட்டுமொத்தத்தையும் காவல்துறை நோக்கி கொண்டு போறீங்க.
இல்ல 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 நீங்க நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல காவல்துறை இல்லைங்க சார், இல்ல நீங்க ஒட்டு மொத்தத்தையும் காவல்துறையை நோக்கி கொண்டு போறீங்க.
நான் காவல்துறையிட்ட நோக்கி கொண்டு போல, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அது ஒரு தெரு, அந்த ரோட்ல பப்ளிக்கான ஒரு இடத்துல இருங்க, பப்ளிக்கான இடத்துல நாலா பக்கமும் ரோட்ல வரும்போது அப்ப நான் வந்து போலீஸ் கிட்ட தான் போய் நின்னாகணும்.
இல்ல சார், நான் கே என்னுடைய கொஸ்டினே இல்ல, என்னோட கொஸ்டினே சார் சார் என்னுடைய கொஸ்டின் இல்ல இல்ல கொஸ்டின் சார் இல்ல சாப்பாடுக்கும் இந்த கூட்ட நெரிசல் முக்கியமான காரணமே சாப்பாடும் தண்ணியும். அது ஏற்பாடு பண்ண முடியல தவெகவுக்கு, அவங்க எதிர்பார்த்த விட அதிகமாக கூட்டம் வந்திருக்காங்க அப்படின்றது வருது.
ஏற்பாடு பண்ணாங்க, பத்தல பத்தல.
இப்போ இதுல குறிப்பானது என்னன்னா, இது திட்டமிட்ட சதின்னு தவெக தரப்புல சொல்லப்படுது. நீதிமன்றத்தில் இதை வந்து விபத்துன்னு சொல்றாங்க. வெளி பொது வெளியில வரும்போது இது வந்து விபத்துன்னு இது சதின்னு சொல்றீங்க. இது சதியா விபத்தா
இது வந்து கோர்ட் டிசைட் பண்ணுறது சார். ஏன்னா சில ப்ரூஃப்ஸ்லாம் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் சார்.
சார்? தவெக வெளியில சதின்னு பேசுறாங்க சார்.
அது சார், அதாவது the heat of the moment எல்லாருமே பேசுவாங்க ஒரு கோபத்தில்.
சார் நீங்க நேரடியா கரூர் போயிருக்கீங்க, உங்களுக்கு அது என்ன தெரிஞ்சிச்சு?
இல்லை, அதை தான் சொல்ல நான் மறுபடியும் உங்ககிட்ட நான் மறுபடியும் நான் தெளிவுபடுத்துகிறேன். அதை தான் நான் மறுபடியும் சொல்கிறேன்.
ம்
நான் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது என்ன சொன்னேன், பல தரப்பட்ட கருத்துக்கள் விரும்பாண்டி மாதிரி ஆளாளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்கன்னு நான் சொல்லி முடிச்சிட்டேன்.
ம்
புரியுதுங்களா? இப்போ கோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு, CBI என்கொயரியில் இருக்குது.
ம்
இதுக்கு நான் ஒரு விடை எடுத்துட்டு இது இப்படித்தான்னு நான் ஒரு யூகிச்சு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் முடிக்கிறேன்.
சரி.
நான் இங்கே கேட்ட கேள்விக்கு தான் நான் வரேன்.
ம் ம்
இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன இதுன்னா, அந்த ரோடு நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா எப்படி இருக்குன்ட்டு?
ம்
நான் கலெக்ட் நேரில் போய் பார்க்குறேன். அந்த ரோடுக்கு லெஃப்ட் சைடு, அதாவது Vijay நான் நின்னதுக்கு அவர் இப்படி வந்து நின்னாரா எப்படி பேசினா தெரில, பட் அந்த ரோடோட ஒரு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று அடி, மூணு நாலு மூணு அடிக்கு குறையாம ஒரு காவா மாதிரி வெட்டி வச்சிருக்கான் ஃபுல்லாக.
ம்
இந்த ஸ்ட்ரெச்லேயே அந்த ஸ்ட்ரெச்சு, அதில் தண்ணி ஃபுல்லாக நிற்கிது.
ம்
அதுக்குள்ளே தான் உழுந்து மக்கள் ஏந்துக்க முடியாமல் அது மேலே மக்கள் உழுந்து இவ்வளோ நடந்திருக்கு.
ம்
ஒன்று, நீங்கள் பர்மிஷன் அந்த இடத்துல கொடுத்துருக்கூடாது ஒரு காவா போகிறதுனால, இல்லை அந்த காவாவையாவது மூட வச்சுருந்துருக்கணும், ஏதோ ஒன்று பண்ணியிருந்துருக்கணும்.
ம் அது விபத்து சார்.
நான் வர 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 வரேன் சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சதின்னு சொல்வதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறேன்.
நான் பாயிண்ட்டு, இந்த பக்கம் நீங்கள் நின்று பேசுங்க, இதுக்கு மேலே ஐம்பது மீட்டர் வராதீங்கன்னாங்கல்ல, அது பிரகாரமே வச்சுப்போமே. அவங்க சொன்னாங்க இல்லையா இந்த இடத்த தாண்டி, அதை அவங்க சொல்லி தான் நம்ம வந்தோம். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. அதனால தான் முதல்ல அவர் எடுக்கும்போதே இந்த இடத்துக்கு இவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்த்த காவல்துறைக்கு மிக்க நன்றின்னு சொல்லிட்டு தான் உரைய ஆரம்பிக்கிறார் கரூரில்.
ம்
அங்கே நின்னவர், அதனால தான் அவரும் கேட்குறாரு, எங்கேயுமே நடக்காது கரூரில் மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. என்னன்னா, அங்கேயே நின்று அங்கேயே பேசிட்டு போகிறேன்னு சொன்ன விஜயனாவை எட்நூறு மீட்டர் உள்ளே வர வச்சிருக்கிறாங்க. அது காவல்துறை எல்லாரையும் கிளியர் பண்ணி விட்டு கூட்டின்னு வந்து நிற்க வைக்கிது.
Vijay எட்நூறு மீட்டரு இவரே தான் அப்போ.
பஸ் வந்திருக்கு, பஸ்ஸு சார் போனான்னா ஒரு பிரிட்ஜ் இருக்கும் சார், பிரிட்ஜு கிட்ட நிறுத்திடலான்ட்டார் விஜய்னா.
ஆ ம் ம்
இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது, இங்கே நாங்கள் வரைக்கும் கேட்குமே, எட்நூறு நாள் ஒரு நூறு மீட்டர் இருக்கும், ஒரு hundred metres to hundred fifty metres இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நூற்றம்பது மீட்டர் வர மாதிரி இருக்கும். ஐம்பது மீட்டர் இவங்க சொல்கிறாங்க இல்லையா
என்ன ப்ரூஃப் சார் இதுனா? இது வரைக்கும் எப்படின்னா காவல்துறை தரப்புல ஐம்பது மீட்டர் முன்னாடி வர சொன்னாங்க, இவரும் தள்ளி வந்தாலும் சொல்றாங்க.
சார்? இதை அதான் அதான் சொல்ல வரேன். சரி, அதுதான் ஐம்பது மீட்டர் வர சொல்லாங்கல்ல, வேணாம் அங்கேயே நின்று பேசுங்கன்னு. அது ஃபஸ்ட்டு சொன்னது. அதுக்கு முன்னாடியே அங்கே அந்த பிரிட்ஜு கிட்டேருந்து உள்ள லெஃப்ட்டில் கட் ஆகி, நான் அந்த ரோடு போனீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரிட்ஜ் இருக்கும் சார், இந்த ரோடு இப்படி கட் ஆகும்.
இல்ல இல்ல ரொம்ப புதிய தகவலா இருக்கு, அதனாலதான் கேட்கிறேன்.
வேற வர முடிக்கிறேன், புரியுது புரியுது. அதான் இப்படி கட்டாகி உள்ளே போவோம். போய் அவர் பேசின இடம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு மீட்டர் குறையாம இருக்கணும் அந்த ரோடு எக்ஸ்டென்ஷன். எக்ஸாக்டாக தெரியல, பட் இருக்குது அந்த ரோடு இது.
இங்கேயே பேசலாம்னு சொன்னது தான் Vijay ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா?
ம்
ஆனால் இல்லை சார் நாங்கள் உள்ளே கூப்பிட்டு போகிறோன்ட்டுன்னு காவல்துறை நீங்கள் அங்கேயே பேசலான்னு சொன்னவரை நீங்கள் விட்டுட்டு போயிருக்கலாமே. எதுக்கு நீங்கள் அவங்கள மொத்தமாக அங்கே கூட்டிகிட்டு போய் நிறுத்துனீங்க? எல்லாரையும் நவுத்தி விட்டு நீங்கள் தானே கூப்பிட்டு போகிறீங்க. நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற அதிகாரம் யார்கிட்டையும் கிடையாது.
ம்
மக்கள் தான் முக்கியம். அது விஜயனாவாக இருக்கட்டும், த சாமியாக இருக்கட்டும், எவனா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், யாராக இருந்தாலும் மக்கள் முக்கியம்.
ம் அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? இல்லை, அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு கேட்குறேன்.
அப்போ இருங்க, வர வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார். அப்போ என்ன பண்ணிடலாம், பேசுனா இங்கே பேசுங்க, இல்லைன்னா கேன்சல் போங்க அப்படின்னு நீங்கள் ப்ரூஃப் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது.
இல்லை.
அரசாங்கத்தில் வந்துச்சு நாங்கள் சொன்னோம், இவங்க கேட்கல, நாங்கள் அங்கே தான் போய் பேசுவோம்னு சொன்னாங்க அப்படின்னு காவல்துறையிலேருந்து ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லை. இதே பெரம்பலூரில் இதே தான் நினச்சி அங்கே இருக்கிற எஸ்பி ஃபோன் பண்ணியிருக்காருல, சார் இங்கே பேச வேண்டாம் சார், சூழ்நிலை சரியில்லை, வேறு மாதிரி இருக்குது, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, கூட்டத்தில் ரொம்ப இதுவாக இருக்குது, தயவுசெய்து இங்கே பேச கேன்சல் பண்ணிட்டு போனாரா போலியா?
ம்
மறுநாள் அத்தனை பேர் எவ்வளோ வசப்பாண்டாங்க பெரம்பூர் பெரம்பலூர் மக்கள் தெரியுமா? Vijay நான் எவ்வளோ பேர் திட்டி போட்டாங்க தெரியுமா? இந்த ஜென்மத்தில் இந்த மனுஷன் நான் ஓட்டு போட மாட்டேன், எவ்வளோ நேரம் நின்னும் அப்படின்னு பொம்பளைங்கெல்லாம் கோவத்தில் கத்திச்சு. ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்துட்டு போனால் என்ன குறைஞ்சா போயிடுவார் அப்படி.
ம்
அது ஒரு கூ அது ஒரு ஒரு கோபத்தில் சொல்றது.
இல்லை சார் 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 இல்லை இல்லை ஒரு மீட்டிங் முன்னாடியே Vijay Vijay வந்து இங்கே பேசுறேன்னு சொன்னாரு, காவல்துறை தான் உள்ள வாங்க சார் சொன்னா.
அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டு போட்டாரா இல்லையா? சார் அந்த பிரிட்ஜு கிட்ட, எக்ஸாக்டா பிரிட்ஜு கிட்ட சார், அந்த ப்ரூஃப் சார் அங்கே பேசினதை வச்சு தான் நான் சொல்ல முடியும்.
அதுக்கு என்ன சார், அதுக்கு அதுக்கு என்ன ப்ரூஃப் சார்? அதுக்கு என்ன ப்ரூஃப்?
நான் வந்து உட்காந்துக்கிட்டு வீடியோலாம் எடுக்கல. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவங்க CBI என்கொயரி வரும்போது கண்டிப்பாக Vijay அண்ணாவையும் கேட்பாங்க.
ம்
ஏன்னா அவர் தான் மு முக்கியம் தலைவர்ன்ற போதில் உங்களை பார்க்க வரும்போது நினச்சின்னு என்கொயரியில் நிச்சயமாக CBI என்கொயரியில் Vijay அண்ணாவும் இருப்பார், அவரையும் கேள்விகள் கேட்பார், அவரும் பதில் சொல்லி ஆகணும்.
ம் ம்
அப்போ எல்லா உண்மைகளும் வரும்ன்றேன். வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ம் இல்லை,
சதி யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். ஏன்னா எங்களோட மைண்ட் செட் எனக்கு வேற மாதிரி இருந்துச்சு. யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னே வச்சுப்போமே, அது ஒரு கோபம். இதெல்லாம் எதனால சதி அப்படின்னு சொல்றாங்கன்னா, நாங்கள் கேட்ட இடம் கொடுக்கல, இந்த இடத்துல தான் பண்ணணும்
ஆரம்பத்துல சொல்ல சார், இப்போ CBI விசாரணை நடந்து விசாரணை CBI உத்தரவிட்டதுக்கு அப்புறமும் வெளியே வந்த பிரஸ் மீட்ல கூட Aadhav Arjuna வந்து இது வந்து சதின்னு தான் சொல்றாரு.
இருக்கலாம். ஏன்னா அவர் களத்தில் இருந்திருக்காரு, பார்த்துருக்காரு. எங்களை எங்க எங்கேயுமே கூட்டு போகாமல் எந்த இடத்துலையுமே காவல்துறை வந்து அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து எங்களுக்கு செய்யாது. இங்கே தான் நிற்போம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இங்கேயே பேசலாம், இல்லை நீங்கள் அங்கே வாங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா அதை நம்ம பார்த்தோம், காவல்துறை மக்களை ஓரங்கட்டிட்டு கூட்டிகிட்டு போகுது. இது ஒரு பிரச்சனை.
ம்
இப்போ நீங்கள் கேட்ட சதி எப்படி வரலான்னா, சார் நான் ரொம்ப கேட்குறேன், இப்படி ஒரு த அந்த ரோட்ல இது ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த ரோட்லேருந்து நான் ஆறாவது கிலோமீட்டரில் கரூர் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரோட்டில் இப்படி போனால் இப்படி வர முடியாது. ஃபுல் ரோடு அந்த ஸ்ட்ரெச்சு போயிட்டு தான் சுற்றிட்டு தான் வரணும், இல்லை ஸ்ட்ரைட்டாக இப்படி கட் பண்ணணும். இவ்வளோ கம்ஜஸ்டடான ரோடு, நாலா பக்கம் மொத்தமாக ரெண்டு பக்கமும் கடைகள் ஃபுல்லாக.
ம்
அப்படி இருக்குன்ற போது இவருக்கு கூட்டம் வருன்ற போது நான் என்ன கேட்குறேன், ஒரு உயிர் முக்கியம், ஆம்புலன்ஸ் தான் ஃபஸ்ட்டு, அந்த உயிரை காப்பாற்றுற ஆம்புலன்ஸ் போகிற ரோடு மெயின் ரோடு, அங்கே ஏன் பர்மிஷன் கொடுக்குறீங்க? கொடுக்கவே கூடாதுல்ல. நீ எப்பேற்பட்ட அப்பா டக்கரவனாலும் இருந்துக்கோ, நானும் இதுக்கு Vijay நாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசல.
ம் இல்லை, அந்த ஆம்புலன்ஸ் தவெக தவெக கூட இருக்கு.
அப்போ தாவேக்காவோட பத்து ஆம்புலன்ஸ் இருந்துச்சு. மறுபடியும் சொல்றேன், நாங்க எப்பவுமே முதல் திருச்சியில இருக்கும்போதே பெரிய ஆம்புலன்ஸ் இருக்கு இல்லையா, அது
ம் இல்லை, அந்த ஆம்புலன்ஸ் வந்து தவெக தவெக இருக்கிற நபர் அழைச்சிட்டு போனது இல்லையா?
அதுவும் இருக்கு. அது வந்து ரெண்டு மூணு
இல்ல அதுவும் இருக்குல்ல. அது அப்பனா வெளியில வெளி ஆம்புலன்ஸ் உள்ள வந்தது.
சார், அது இல்லாம வெளி ஆம்புலன்ஸ் நாற்பது ஆம்புலன்ஸ் வந்திருக்கு சார் கிட்டத்தட்ட. அது எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, யார் மூலம் வந்துச்சு? ஏன்னா அங்கே நெட்வொர்க் இல்லைன்னு மக்கள் சொல்றாங்க. பேசின மக்கள் என்கிட்ட, எங்க நான் என் ஒய்ஃப்க்கு நான் ஃபோன் அடிக்கிறேன் அடிக்கிறேன் எடுக்கவே இல்லைங்க. ம பன்னெண்டு மணிக்கு தாங்க எனக்கு தெரிய வந்துச்சு.
ம்.
நான் ஓடி போனேன், ஒரு ஒரு போலீஸ்கார அம்மா எடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஆன் ஆச்சு ஃபோனு. நான் கேட்கும்போது அம்மா நான் ஐயா நான் இங்கே இருக்கேன் வாங்கன்னாரு.
ம்.
உடனே நான் ஓடி போனேன். கேட்டால் நீங்கள் ஜிஹெச்சுக்கு வந்துருங்கன்னாங்க. ஜிஹெச்சுக்கு போனோடனே ஒரு மணிக்கு தான் சொல்கிறாங்க, பொறுமையாக இதோ உள்ளே இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள், டீட்டெயிலாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கூட என் என்னோட என் பொண்டாட்டி பழிச்சிருவோம் தான் நினச்சேன். அவர் சொன்னது எனக்கு சிக்னலே கிடைக்கல.
ம்.
அடிக்கிறேன் அடிக்கிறேன் போவே இல்லை ஃபோனு.
ம்.
அப்போது போகாத ஃபோனு, இவங்களுக்கு போகாத ஃபோனு ஆம்புலன்ஸ்க்கு மட்டும் எப்படி போச்சு, அவங்க மட்டும் எப்படி உள்ளே வந்தாங்க?
ம். ம்.
ஸோ இத்தனை கேள்விகள் வருது இல்லையா?
இதுக்கெல்லாம் ஏடிஜிபி ஏற்கனவே ஜெகதீஷ் ஆசீர்வாத் இதுக்கான பதில்களை கொடுத்தாரு.
இருங்க இரு சார் சார் நான் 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 வந்து இதை
வெளி ஆம்புலன்ஸ் வந்துச்சுங்க தான் காமேஷ் சொல்ல வராரு. அப்ப புரிஞ்சுக்கலாமா அப்படி?
இல்லை சார் சார் எல்லாமே உள்ளே வந்திருக்கு, அதான் சொல்ல வரல. அது எங்கேருந்து வந்து சில கா ஃபோன். இப்போது ஒருத்தர் வந்து தாவேக்கோட நிர்வாகி ஒருத்தர் வந்து அரெஸ்ட் ஆகி ரிமாண்டில் இருக்கார். அவரே ரிமாண்டில் இருக்கார். காலி ஆம்புலன்ஸ் ஏன்டா வந்ததுன்னு கேட்டால் அதுக்கு அவன் பதில் சொல்ல முடியாமல் தொடர்ந்து அவன் மூணு வாட்டி வந்தான். அவனை பார்த்துருக்காரு அந்த ஆம்புலன்ஸை, அவனை மூஞ்சிலே அடிச்சிருக்காரு கோவத்தில்.
ம். ம்.
நடந்த ஹீட்டு அவனை தூக்கி போய் ஜெயிலில் வச்சிருக்காங்க ரிமாண்டில்.
ம்.
புரியுதா மக்களே? சார் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன கேட்குறீங்க இல்லையா, நீங்கள் நேராக வாங்க போவோம், கரூர் போவோம், மக்கள்கிட்ட கேளுங்க, அந்த கூட்டம் அந்த ரோட்டில் இருக்கிறவங்க கேளுங்க. எல்லாரையும் மூணு நாள் இருந்துட்டு ஆட்டோக்காரன்ட்டு எல்லாத்தையும் கேள்வி கேட்டு தான் வரேன். யா நான் வந்து பொய்யே சொல்ல, யாராவது ஒருத்தர் நான் சொல்கிறது பொய், யாராவது ஒருத்தர் சொன்னது சார் இங்கே அதை தான் சொல்ல வரேன்.
ம். சதி நடந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்களா?
மறுபடியும் சொல்கிறேன், ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு விபத்து, இப்போ வரைக்கும் அதை வச்சுப்போமே, ஏன்னா புருவாகாத வரைக்கும் சதின்னு சொல்லக்கூடாது. இப்போ ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
இந்த சம்பவம் நார்மலாக நடந்த விபத்தா, ஒரு கூட்ட நெரிசலில் ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இஷ்யூனால சரியான ஒரு ப்ரா ப்ராசஸிங் பார்க்காம அப்படின்றது அப்படி இருந்துச்சுன்னா அதற்கு யார் காரணம்?
ம். இல்ல அதான் சார், இப்போ இந்த ப்ராசஸோட வருதுன்னா சதி.
இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். வர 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 நீ கேட்ட கேள்விக்கு தான் வர. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இல்லை அப்படின்னா இது வாண்டடாக செய்யப்பட்டு இந்த ஸ்டாம்பேட் ஆக்கி ஒரு உயிர்களை கொல்றதுக்கான பண்ண ஒரு சதி வேலையா? இந்த ரெண்டு தான் இருக்கணும்.
ம்.
இது CBI கையில் போயிருக்கு, ஒரு நேர்மையான ஒரு என்கொயரி இருக்கும்னு நம்ம நம்புகிறோம் இந்த இடத்துல.
ம்.
ஏன்னா இந்த ப்ரொசீஜரே வந்து ஒரு பெஞ்ச் மார்க். இப்போ கொடுத்துருக்கிற வேர்டிக்ட் இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட் வேர்டிக்ட், இது ஒரு பெஞ்ச் மார்க்கான வேர்டிக்ட்.
ம்.
ஏன் அப்படின்னா இது வரைக்கும் இந்த மாதிரி எங்கேயுமே கொடுத்ததில்லை.
ம். ம்.
ஒரு CBI என்கொயரி நடக்குது, இது வெறும் சிபிஐயோட நிற்காது. அந்த CBI மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ஐஜி போட்டிருக்காங்க, ஐஜி லெவலில் இருக்கிற ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க, அவங்க அதை கண்காணிப்பாங்க.
ம்.
அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் ஒன்று ஒருத்தர் போட்டிருக்காங்க, அருண் அஜய் ரஸ்தோகின்னு. அவரோட முடிய போதில் அவர் மூணு பேர் கொண்ட உச்சநீதிமன்றத்தில் அந்த பெஞ்சில் அவர் சப்மிட் பண்ணும்.
ம்.
ஸோ கோர்ட் மானிட்டரிங் புரிஞ்சுக்கங்க, கோர்ட் மானிட்டரிங் ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க.
ம்.
மாதம் ஒரு முறை அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி ஆகணும், என்ன நடந்துச்சு போச்சுன்னு. இது CBI போச்சுடா, பல வருஷம் ஆனாலும் வெளில வராதுடா, இது பாஜக கைக்குள்ள போச்சுடா, அதான் எதுவுமே இங்கே நடக்க வாய்ப்பு இல்லை. இது என்ன போய் கொடுக்க போகுது அப்படின்னா, ஒரு நூறு பேர் அந்த சாமியாரை பார்க்கறதுக்கு செத்து போனாங்கல்ல, இதே மாதிரி ஸ்டாம்பேடில் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேஷ்லையோ அங்கே அங்கே நடந்துச்சு இல்லையா, அங்கே இறந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு CBI என்கொயரியில் இருக்குது, அவன் இதே மாதிரி எனக்கு அப்பீல் கொடுங்கன்னு கேட்டான்னா இதை காமிச்சு எல்லாருமே வாங்குவாங்க.
ம். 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 ம்.
இது போல் எங்கே எந்த இடத்துல நடந்திருந்தாலும் இந்தியாவில் இது எல்லாத்துக்குமே அது ஒரு முன்மாதிரியாக உட்கார போகுது.
ம். ம்.
அதனால தான் சொல்கிறேன், இந்த வேர்டிக்ட் வந்து ஒரு முன்மாதிரியான வேர்டிக்டாக என்டையர் ஜுடிஷியல் சிஸ்டம் ஆஃப் இந்தியாவில் இருக்குன்ற ஒரு இதில் நான் பார்க்குறேன், முக்கியமாக பார்க்கப்படுது.
ம்.
இதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இது என்கொயரி முடியும் போது ஒரு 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 ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு ப்ரொசீஜர் ஃபார்மிங் இருக்கும்ல, இது வந்து என்டையர் பொலிட்டிக்கல் சிஸ்டத்தில் எனக்கு வந்து ஆட்சியில் நான் இருக்கேன், எனக்கு பதவி இருக்குது, எனக்கு பவர் இருக்குது, நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லுவான் தெரியுமா, அது எல்லாமே தீர்த்து உடைய தெரியப்படும்.
ம். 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 ம்.
இந்த ப்ரொசீஜருக்குள் தான் நீ இருப்ப, நீ எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம்.
ம். ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.